ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் கயிலை மலை. பனியின் விந்துளி போலவே கருவினுறும் அளவிலங்கொரு சூசமாய் மிளகு துவர் பனை தெனங்கனி போலவே பல கனியின் வயிறாகி பருவம் முந்தலை கீழதாய் நழுவி நில மருவி ஒன்பது வாசல் உருவமுல பதுமையின் செயல் போலவே பலி கயிரின் உடனாடி மனைவி தந்தறியாமலே மலதலமுடு உடல் நகந்தழுதாரியே அணைமுலையின் மயல் மயின்றொரு பாலநாயிகமுடைய செயல் மேவி வடிவமுன் செய்த தீமையால் என்னை உனையும் அறமறந்தக மீது போய் தினம் தினமும் மனமழிந்துடல் நாரினே உனது கழல் தாரா. தன்னன தந்தன தானன தன தனன தினன திந்தன தீததோ திகுத திகு தகுத குந்ததி தாகுதோ தென முழவு வளைவேரி தவில்கணம் பரிகாலமோடு திமிலை தொனி இனமுழங்கெழு வேலை போல தீர பொரு அமர் முகங்களின் மேவியே விருது சொல்லும் அவுணோர்கள் நம் அழிந்திட தேர்கள் தோளரி பரிகள் குருதி என் திசை மூடவே அழகை நரி சிறை இனங்களி கூறவே நகை அருளி விடும் வேலா. சிவன் மகிழ்ந்தருளாளனை மாமுகன் மருவி மணமகிழ்ந்தருள் கூறவோர் கையிலை மகிழ் திகழ் குறிஞ்சியின் மாது பால் மருவு புகழ் பெருமாளே.
வடிவமுன் செய்த தீமையால் எனையும் உனையும் அறமறந்தக மீது போய் தினம் தினமும் மனமழிந்துடல் நாரினேன் இனி உனது கழல் தாரா. சிவன் மகிழ்ந்தார் லாலனை மாமுகன் மருவி மனமகிழ்ந்தருள் கூறவோர் கையிலை மகிழ் திகழ் குறிஞ்சியின் மாது மால் மருவு புகழ் பெருமாளே. ஏ மனமகிழ்ந்தருள் கூறவோர் கையிலை மகிழ் பெருமாளே. ஏ. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பலவிதமான ஒலிகளை உண்டாக்கி முரசு, சங்கு, பேரி, தவில், பறைகள், எக்காளம், திமிலை முதலிய வாத்தியங்கள் கடல் போல் ஒலிக்க போர்க்களத்தில் வந்த அசுரர்கள், யானைகள், குதிரைகள் இரத்தமானது என் திசையிலும் மூடவும், பேய்கள், நரிகள், பறவைகள் மகிழவும் புன்னகை புரிந்து ஆயுதத்தை விடுத்தருளியவரே. சிவபெருமான் மகிழ்கின்ற விநாயகப் பெருமான் அருள் பாலிக்க ஒப்பற்ற கைலை மலையில் மகிழும் பெருமிதம் உடையவரே. குறிஞ்சி நில மகளான வள்ளியம்மையார் மீது காதல் கொண்ட புகழ்வாழ்ந்த பெருமிதம் உடையவரே. பனித்துளி போல் விந்து கருவில் இருந்து மிளகு, பாக்கு, பனம்பழம், தேங்காய் என சிறிது சிறிதாக வளர்ந்து பின் தாயின் வயிறு பலாப்பழம் போலாகி கருமுதிர்ந்து தலைகீழாய் நழுவி பூமியில் பிறந்து ஒன்பது ஓட்டைகள் உடைய ஒரு பொம்மை பிரணவவாயு என்ற கயிற்றால் ஆடி பூமியில் மல ஜலத்துடன் தவழ்ந்து அழுது அழுகை ஓய்ந்து தாய் முலையில் பாலை குடித்து குழந்தையா இப்பிறப்பில் செய்த விதிப்படி செயல்களை செய்து முற்பிறவியில் செய்த தீமை காரணமாக உருவம் பொருந்த தேவரீரை அறவே மறந்து பாவம் செய்ய நாள்தோறும் மனம் உடைந்து அழிப்பட்டு உடல் உலை குலைந்து நிற்கும் அடியேனுக்கு உமது திருவடி தாமரையை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். உயிர்கள் தாம் செய்த நல்வினை தீவினையால் புண்ணிய பாவங்களையும் இருள் ஒளி உலகங்களையும் அனுபவிக்கின்றன. உயிர்கள் சிற்றறிவு உடையன. வினை ஜடமாகும். உயிருக்கு பேரறிவும் பேராற்றலும் படைத்த ஒரு பரம்பொருள் வினைகளுக்கேற்ப தருகிறது. செய்வான், செய்வினை, வினைப்பயன், அதனை ஊட்டுபவன் என்ற நான்கும் உரைப்பது சைவ நூல்கள். பொம்மலாட்டம் போன்றது இந்த மனித வாழ்வு. ஆட்டுவிப்பவன் அவரே. இவ்வுடம்பில் உறுப்புகளை தந்து, உணவுகளை தந்து, ஒளி பொருட்களை தந்து இவன் கருணையால் வழங்கியது. அதனை மறந்தது நன்றி மறப்பதற்கு சமமாகும். இறைவனை நினைப்பது புண்ணியங்களுக்கெல்லாம் மேலான தலையாய புண்ணியமாகும். இறைவனை நினைப்பவர்கள் நன்றி உணர்வு உடையவர்கள். அப்படி மறந்தவர்கள் நன்றி மறந்தவருக்கு சமமாகும். பிள்ளைகள் செய்த பிழையை தாய் பொறுப்பது போல இறைவனிடம் பிழை பொறுத்து திருவடி அருள பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். திருக்கயிலை மேவும் சிவகுமாரா, உன் திருவடிகளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் எப்பொழுதும் நன்றியுடன் பக்தியுடன் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.